ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா, ஸ்ரீ கிருஷ்ணர் இவர்களின் மூவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதத்தை இப்போது நாம் காணலாம். தெய்வீக அவதாரத்தின் நோக்கம் என்ன? இன்று நாம் கிருஷ்ணரின் ஜென்மாஷ்டமியை கடைபிடிக்கும் போது பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். கிருஷ்ணனின் வருகை ராமராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, மத்தியமாக இருந்தாலும் சரி, வாராகராக இருந்தாலும் சரி, வாமனராக இருந்தாலும் சரி, தெய்வீக அவதாரமாக அவதரிப்பது ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே. வருகையின் தற்காலிக விளைவுகளை மட்டுமே நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். ஆனால் மனித குலத்துக்கு அன்பை பற்றி உண்மையை கற்பிக்க மட்டுமே தெய்வீக அவதாரமாக வருகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஓ மனிதனே, உன்னிடம் அன்பு இல்லாததால், சுயநலத்தால் நிரம்பியிருப்பதால் உலகம் இவ்வளவு மோதல்களும் குழப்பத்திலும் மூழ்கி வருகிறது. நீ அன்பை தியாக உணர்வையும் வளர்த்து கொள்ளும் போதுதான் மனிதனுக்குள் இருக்கும் தெய்வீகத்தை நீ உணர்வாய். தெய்வீகத்தை நீ உணர்வாய். தியாக தியாக உணர்வு இல்லாத மனிதன் எல்லா தீமைகளுக்கும் இரையாக இருப்பான். அன்பு இல்லாத மனிதன் ஒரு உயிருள்ள சடலம். அன்பும் தியாகம்தான் மனிதனை தெய்வமாக்கின்றன. அன்பு மட்டுமே அன்பின் பலன். அன்பு அதன் சொந்த சாட்சி. அதில் சுயநலத்தில் எந்த பயமும் இல்லை. மனித குலத்துக்கு அன்பின் வழியை கற்பிக்கவே அவதாரங்கள் உலகத்துக்கு வருகின்றன. பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு, செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. மனித உயிர்களை எவ்வாறு தெய்வீகமாக ஆக்க முடியும் என்பதை மனித குலத்துக்கு காட்டவே அவதாரங்கள் அப்பப்போது வருகின்றன என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள்.
இந்த அற்புதமான பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.